வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் Airtel Air Fiber IPTV Android box combo ஆஃபரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் ஆஃபர் வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. இந்த பொங்கல் ஆஃபரில் மிக குறைந்த விலையில் நாங்கள் ஏர்டெல் ஏர் ஃபைபரை கொண்டு வந்திருக்கோங்க. IPTV Android பாக்ஸுடன் உங்களுக்கு வருதுங்க. இந்த பொங்கல் ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் நமக்கு 2.5 மாதம் இலவசமாக வந்துடுங்க. வெறும் 1300 ரூபாய் மட்டுமே தாங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அப்பப்போ ஆஃபர் கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபரை நீங்கள் உடனுக்குடனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரில் உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்றத நான் சொல்கிறேங்க. அதாவது மேலே வைக்கிற அது அவுட்டோர் டிவைஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இன்டோர் ரவுட்டர் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் IPTV Android பாக்ஸும் அவங்களுக்கு கொடுத்துருவோங்க. இந்த காம்போ ஆஃபரை இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த காம்போ ஆஃபரை நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரில் உங்களுக்கு வைஃபை அன்லிமிட்டடாக வந்துருங்க. அதாவது 4G 5G நீங்கள் ரெண்டுத்துலேயுமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீட்லாம் வந்துட்டுனா சூப்பராகவே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு DTH வந்துடும். அதாவது 350க்கும் மேற்பட்ட சேனல் வந்துடும். தமிழ் சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் சூப்பர் ஸ்டார் HD பேக்கை உங்களுக்கு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் OTT platform நீங்கள் பார்த்துக்கலாங்க. வைஃபை, அதுக்கப்புறம் DTH, OTT இது மூணும் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வந்துருங்க. அதுக்கப்புறம் யூடியூப் இருக்குது, ப்ளே ஸ்டோரு, டால்மியா ஆடியோ சப்போர்ட் இருக்குது, 4K வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபியூச்சர் இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் காம்போ ஆஃபரில் உங்களுக்கு வருதுங்க. இந்த ரவுட்டர் பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லேன் 1, லேன் 2 இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இந்த அவுட்டோர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டோர் ரவுட்டர் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லேன் 1, லேன் 2, வேன் இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரவுட்டர் பாக்ஸுக்கான பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஒயிட் கலராக லைட் எரிஞ்சால் மட்டுமே போதுங்க, உங்களுக்கு வைஃபை நல்லாவே கிடைக்குதுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு IPTV Android box உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க.
இந்த பாக்ஸு கூடவே உங்களுக்கு ஒரு HDMI cable ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அடாப்டர் ஒன்று கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ப்ளூடூத் ஆண்ட்ராய்டு ரிமோட்டு, அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸு கூடவே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸில் சில ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, சூப்பரான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டேரெக்டாக நீங்கள் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணக்கூடிய ஈத்தர்நெட் ஆப்ஷன் ஒன்று, அதுக்கப்புறம் USB board ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் HDMI board, அதுக்கப்புறம் AV out board ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்க்கான பவர் சப்ளை போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த IPTV Android பாக்ஸை நீங்கள் உங்கள் நார்மல் கலர் டிவிக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய AV out போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஸ்மார்ட் டிவி கனெக்ட் பண்ணக்கூடிய HDMI போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதால் நீங்கள் ரெண்டு டிவிக்குமே இந்த IPTV Android பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் மூலிமா நீங்கள் டேரெக்டாக நெட்ஃப்ளிக்ஸு, யூடியூப், ப்ரைம் வீடியோ, அதுக்கப்புறம் டிஸ்னி ஹாட்ஸ்டார், இந்த மாதிரி வாய்ஸ் அசிஸ்டன்ட் எல்லாமே இந்த ரிமோட் மூலிமா நீங்கள் டேரெக்டாகவே அந்த ஆப்புக்குள்ளே போகலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் சூப்பரான ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வருதுங்க. அதாவது அவுட்டோர் டிவைஸ் ஒன்று, ரவுட்டர் பாக்ஸ் ஒன்று, அதுக்கப்புறம் IPTV Android box உடன் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வருதுங்க. வெறும் 1300 ரூபா மட்டுமே தாங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பொங்கல் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த பொங்கல் ஆஃபரை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம்.